சூப்பராக நெய் பிஸ்கெட்டு நட்ஸ்லேயும் tutti ஃப்ரூட்டிலையும் ரெடி ஆகிடுது.
வணக்கம், அம்மாவின் தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டீ பிஸ்கெட், டீ கடையில் கிடைக்கக்கூடிய ஒரு நெய் பிஸ்கெட்.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
அது பார்த்தீங்கன்னா ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன், கால் கப் சர்க்கரை, ஏலக்காய் ரெண்டு ஸ்பூன், அரை கப்பு நெய், பேக்கிங் பவுடர் ஒரு சிட்டிகை, உப்பு ஒரு சிட்டிகை.
நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். சர்க்கரையை வந்து நம்ம பொடி பண்ணிக்கணும். சர்க்கரையை சேர்த்துக்கலாம். பேக்கிங் பவுடர் ஒரு சிட்டிகை, உப்பு, அப்புறம் ஏலக்காய். இது எல்லாத்தையும் நான் வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துருக்கேங்க. இதில் நம்ம எடுத்து அரைச்சி வச்ச சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்தாச்சு. இப்போது அதோட நெய்யை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க நெய்யை. அதுக்கப்புறம் மிச்சம் பிசைய பிசைய எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சர்க்கரையும் நெய்யும் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். நெய் உருக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியே செய்யலாம். நல்லா கிளறிட்டு உங்களுக்கு காமி நெய். இப்போ நெய்யும் சர்க்கரையும் பாருங்கள் எப்படி இருந்துச்சு. அந்த விஸ்கில் வந்து சரியாக இது பண்ண முடியல. நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விஸ்க் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கப் மைதா, இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் உங்களுக்கு போகிறலைன்னா கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு கரண்டியை அப்புறமேல் கையில் பிசைஞ்சுக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ பாருங்க, மிச்சம் இருக்கிற அரை கப் நெய் சொல்லியிருந்தீங்களா, மிச்சம் இருக்க நெய்யும் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ள ஸ்டவ்வை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் கடாயை. இப்போ பாருங்க, நல்லா பெசரி கொடுத்துக்கோங்க.
பாருங்க, புளிச்சிட்டு நல்லா பிடிக்க வரணும். அந்த அளவு நல்லா சாஃப்டாக பிசறி எடுத்துக்கோங்க. நான் அந்த அரை கப் நெய்யை தவிர வேறு எந்த நெய்யும் ஊற்றலை. எண்ணெயும் நீங்கள் ஊற்ற வேண்டாம். இதுவே கரெக்டான அளவு. நல்லா கையில் ஒட்டக்கூடாது. பிசைஞ்சு முடிச்சுட்டு கையில் ஒட்டாத பதம் வந்தோன்னா நிறுத்திட்டு பிஸ்கெட் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அங்கே ஃப்ரீ ஹீட் நான் கடாயில் தாங்க செய்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பெசரி எடுத்தாச்சு. இனி நம்ம பிஸ்கெட்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு பிளேட்டில் நெய்யும் எண்ணெயும் தடவிக்கோங்க. இது கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் நம்ம செய்யணும். நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக இதில் எடுத்து பிஸ்கெட்ஸ் எடுத்து இதை நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு ஜஸ்ட்டு ஒரு லைட்டாக ப்ரெஸ் கொடுங்க. தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அப்போ தான் பண்ணியாச்சுங்க. இப்போது nuts இருக்குது, ஃப்ரீ ஹீட்டும் பண்ணிட்டேன். கடாயில் நட்ஸை வந்து ஜஸ்ட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்துருங்க. பக்கத்து பக்கத்தில் ஒட்டி வந்துடும். அதனால தான் இவ்வளோ கேப்பு. இப்போ இது இருக்கட்டும். நம்ம கடாயில் ஃப்ரீ ஹீட் பண்ண வச்சுருக்கோம், அதெல்லாம் வச்சிடலாம். கடாயில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் இதை அடுக்கிடலாம். அடுக்கிட்டு மேலே மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இது இருக்கட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேட்டில் tutti ஃப்ரூட்டி மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. அது ஒரு பதினெட்டு நிமிஷம் கரெக்டாக டைம் வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த பிளேட்டை நம்ம உள்ளே வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா நல்லா பேக் ஆகிடுச்சுன்னா எப்படி தெரியணும்னு பார்த்தீங்கன்னா, இப்படி எடுத்திங்கன்னா பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா பேக் ஆகிடுது. உங்களுக்கு பார்க்கும்போது தொட்டு பார்க்கும்போது சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் நல்லா வெந்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் வச்சிடலாம். tutti ஃப்ரூட்டி வச்சு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா மூடிடலாம். அது மெதுவாக வேகட்டும் பார்க்கலாம். அப்புறம் நெய் பிஸ்கெட்டு நட்ஸ்லேயும் tutti ஃப்ரூட்டிலையும் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சூப்பரான சுவையில் பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.